Spiritual virus உங்க உள்ள நுழைஞ்சிருக்கான்னு மட்டும் பார்க்கணும். நான் ஒன்று ரெண்டுன்னு சொல்லி ஒரு பத்தெண்ணம் சொல்லி தாரேன். அர்ஜென்ட்டுக்காக ஒரு பத்தெண்ணம் உள்ள இருக்கான்னு பார்த்துக்கிறதுக்கு மட்டும். ஒன்று பொறாமை, ரெண்டு கோபம். இருக்கா இல்லையா? வீட்டில் வெளியே ரொம்ப டீசெண்டாக இருப்போம் தெரியுமா? வெளியே வெளியே இறங்குனாங்கன்னா இந்த தம்பி மாதிரி மாதிரி நல்ல தம்பி மாதிரி உலகத்தில் இல்லை. கடுப்பை மொத்தம் காட்டுறது எங்க? வீட்டில். இவங்க வீட்டில் புலியும் வெளியே முயலும். பூனையா? பூனையை விட சாந்தமானது இல்லையா முயல்? முயல் தெரியாதா? வீட்டில் புலி, ஆ வீட்டில் இப்படி நிற்பணும். வெளியே போனா ஹாய். நம்மளை சாப்பிடுகிற ஆவிக்குரிய நோய்க்கிருமிகள். ஒன்று பொறாமை, ரெண்டு கோபம், மூணு சந்தேகம். எத்தனை குடும்பங்களை சந்தேகம் சாப்பிட்டு முடிச்சில்லையா? சந்தேகம் வந்துட்டுன்னு வைங்க, நிதானம் இழந்துடுவோம். நிதானம் இழந்துடுவோம். பேச்சில் ஒரு எரிச்சல் தெரியும். என்ன அப்படி இப்பவே முறைச்சு பார்க்குறீங்க? அது குடும்பங்களை மனிதர்களை சாப்பிடுகிற மூணாவது ஆவிக்குரிய நோய்க்கிருமி. ஒன்று பொறாமை, ரெண்டு கோபம், மூணு சந்தேகம். இது மூணுலையும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியலைன்னா நாலாவது என்ன பண்ணுவான் தெரியுமா? தேவையில்லாத பயத்தை உள்ள புகுத்துவான். எதை உள்ள புகுத்துவான்? தேவையில்லாத பயம். நம்ம பாடியிலையும் நல்லா தான் இருக்கிறோம், மசில்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பயம் புதைந்து கிடக்கிறது. அது தனியா உட்கார்ந்து இருக்கும்போ மெதுவா தலையை வெளியே காட்டும். அப்புறம் அது என்ன செய்யும் தெரியுமா? வாழ்க்கையை மொத்தம் சாப்பிட தொடங்கும்.